தூத்துக்குடி மாவட்டம் நுகர்வோர் கூட்டுறவு சங்க தலைவர் எட்வின் பாண்டியன் பிறந்த நாளை முன்னிட்டு கேக் வெட்டி கொண்டாட்டம். தொழிலதிபர்கள், கட்சி பிரமுகர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தூத்துக்குடி மாநகராட்சி நாற்பதாவது வார்டு மூலம் மாமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டு சிறப்பாக மக்கள் பணியாற்றி வந்தவர் L.எட்வின் பாண்டியன். தொடர்ந்து நான்கு முறை மாமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டு நாற்பதாவது வார்டு பகுதியில் பல்வேறு மக்கள் பணி திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி வந்தார். மேலும் தூத்துக்குடி மாவட்ட நுகர்வோர் கூட்டுறவு சங்க தலைவராகவும் இருமுறை தேர்வு செய்யப்பட்டு சிறப்பாக செயல்பட்டு வந்தார். இவரது பிறந்த நாள் இன்று வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மேலும் கொரோனா காலகட்டத்தில் தினமும் பொதுமக்களுக்கு காய்கறி, பலசரக்கு பொருட்கள் என பல்வேறு பொருட்களை வழங்கினார். தொடர்ந்து தூத்துக்குடி மாநகர பகுதியில் அனைத்து தரப்பு மக்களுக்கும் கல்வி உதவித்தொகை, தையல் இயந்திரம் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கி வருகின்றார். தூத்துக்குடி மரக்குடி தெரு இளைஞரணி சார்பில் பட்டாசு வெடித்து L.எட்வின் பாண்டியனின் பிறந்த நாள் விழா கேக் வெட்டி பொதுமக்களுக்கு வழங்கி கொண்டாடப்பட்டது.
நான் விஜய் உன் செல்ல தான் எடுத்துட்டு இருக்கேன்.
என் போன்ல என் போன்ல போட்டோ எடுத்துக்கோ அவரு. இதுல போட்டோ எடுத்து.
அப்படியே எடுத்து போட்டோம்.
நீதானே என் கையில கொடுத்த.
அதான் போட்டோ எடு. கிழிச்சு கிழிச்சு அது விழுந்துரும்.
சுகர் அதிகமா இருக்கு. சரிப்பட்டியா?
இதேபோல் பனிமய மாதா பேராலய பங்கு தந்தை எட்வின் பாண்டியனுக்கு பிறந்த நாள் வாழ்த்து கூறி சிறப்பு ஆசி வழங்கினார். மேலும் தூத்துக்குடியில் உள்ள அனைத்து கட்சி பிரமுகர்கள், அரசு அதிகாரிகள், தொழிலதிபர்கள் மற்றும் நண்பர்கள் என ஏராளமானோர் எட்வின் பாண்டியனுக்கு சால்வை அணிவித்து பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.